அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னா, கோர்ட் கேஸ் விவாகரத்து இதெல்லாமே வந்து தீர்க்கிறதுக்கு நம்ம சட்ட சிக்கலா போவோம். இல்லை அப்படின்னா வக்கீல் தொழில் பண்றது, ஒருத்தர்கிட்ட ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை விற்கிறது, இந்த மாதிரி நம்ம வார்த்தைகள் மூலியமாக ஒரு ஒரு பொருளையோ ஒரு செயல்பாடோ செய்யறதுக்கு நம்ம அதுல ஜெயிக்கணும்னா ஒரு மந்திரங்கள் நம்மளுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அப்ப நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் விவாத சீக்கிரமேவ ஜெயப்பிரதம் குரு குரு ஸ்வாக. நம்ம செய்யற ஒவ்வொரு செயல்பாடும் சீக்கிரமா நம்ம கூட விவாதம் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஜெயமாகணுங்கிறத இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தாமரை விதை நம்ம கையில வச்சுக்கிட்டு நீங்க சொல்லும் போது ஒரு சக்சஸான ஒரு பாசிட்டிவ் நிகழ்வு நடக்கும், அந்த இடம் ஜெயமாகும்.